வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். குருபுரம் கிராமத்தில் வீடு கட்ட மண் வழங்கக் கோரி மலைவாழ் மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மெய்யூர் ஊராட்சியில் குருபுரம் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் சுமார் ஐம்பத்தி ஐந்து குடும்பத்தை சேர்ந்த முன்னூறு பேர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பிரதம மந்திரியின் குடியிருப்பு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் வீடு கட்ட இருபத்தி இரண்டு பேருக்கு பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் நிதி ஒதுக்கப்பட்டது. எனவே இவர்கள் வீடு கட்டும் பணியை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் துவக்கினர். இப்பணி பேஸ்மெண்ட் எனப்படும் அடித்தளத்துடன் நின்றுள்ளது. அடித்தளத்துக்கு தேவையான மண் மற்றும் மணலை வட்டார வளர்ச்சி அலுவலக பொறியாளர் மற்றும் ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் ஆகியோர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் இப்பகுதியைச் சேர்ந்த வீடு கட்டும் இருபத்தி இரண்டு பேரும் கடந்த மூன்று மாதங்களாக ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் முறையிட்டும் எந்த பயனும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் இன்று இவர்கள் கட்டுமான பணி நடைபெறும் வீட்டின் அருகே தங்களுக்கு வழங்கப்பட்ட பணி ஆணையை கையில் ஏந்திய வண்ணம் திடீரென கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் கிராம மக்கள் விரைந்து வந்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினர். இதனை ஏற்று அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர். எனவே மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் போர்க்கால அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுத்து வீடு கட்டும் பணியை நிறைவு செய்ய ஒத்துழைக்க வேண்டும் என கிராம மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் ஜோதி பேசுறேன். நான் மெய்யூர் ஊராட்சி ஒன்றியம் குருபுரம் என்ற கிராமத்தில் வசிக்கிறேன். நான் இங்க ஓலை வீடு கட்டி கொடுத்து பட்டா கொடுத்து எங்களை வந்து இங்க இருங்க, நீங்க உங்களுக்கு கவர்மெண்ட் வீடு உங்களுக்கு வரும், இங்க நீங்க வந்து தங்கி இருங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சு விட்டாங்க. இங்க இங்க வந்து உடனே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பேங்க்ல உயிர்ந்த உடனே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து இவங்க கையில கொடுத்த உடனே பேஸ்மெண்ட் போட்டு இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாங்க. எங்களுக்கு இன்னும் அந்த பேஸ்மெண்ட்டுக்கே மண் இன்னும் போடாத இன்னும் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா வரப்பத்து எல்லாமே மழை காலம். இந்த மழை காலத்துல பசங்களை பெரியவங்களை வச்சுட்டு எங்களால இங்க இருக்க முடியாது. ஏன்னா இங்க கரண்ட் வசதி எதுவுமே கிடையாது இங்க. அதனால சீக்கிரமா எங்களுக்கு வந்து இந்த வீடு கட்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்குமாறு அன்புடன் தாய்மையுடன் கேட்டுக்கிறது கலெக்டர் சாருக்கு.
நாங்கள் குருபுரத்தில் வந்து இருக்கிறோம். பின்னப்பத்துலன்ட்டு வந்தோங்க. எங்களுக்கு வீடு தரேன்னு சொல்லிட்டு விட்டாங்க. நாங்கள் வந்தோம், இருபத்தஞ்சாயிரம் தான் உழுந்ததை கண்டி அதான் காசு எடுத்து கொடுத்தோம். இங்கே வந்து இந்த பேஸ் மட்டும் தான் போட்டாங்க. மண் வந்து இன்னும் சேரல.
எங்களுக்கு கரண்ட் வசதி இல்லை. அந்த ஓலை கொட்டால இருக்கிற ஒரு தண்ணி வந்தது, பாம்புலாம் வருது. அது நைட்ல தூங்கவே முடியல. குழந்தைங்களை வச்சுக்கின்னு வயசானவங்களாம் இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எங்களுக்கு ஒரு எதனா ஒரு உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கரண்ட்டும் இல்லாததுக்கு, தண்ணியும் வசதி இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைங்க வச்சுக்கின்னு ரொம்ப ராவுல ரொம்ப இதாக பண்றோம். தூங்கறதுக்கு எங்களுக்கு இடமே இல்லாததுக்கு ரொம்ப இதுவாகுது. முதல்ல வீடு கட்டி கொடுத்தா போறோம். மழை காலம் வருது இப்போ.
இப்போ வீடு கட்டி தரதுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
மண்ணு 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 அதான் மண்ணு வேணும்.
அம்மா?
மண்ணு மண்ணு வேணும் எங்களுக்கு.
ஆ ஆ
முக்கியமானது மண்ணு வேணும். மண்ணு வந்தா எங்களுக்கு கல் வச்சு கட்டி கொடுத்துருவாங்க. மண்ணு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க கேட்டு கேட்டு பாக்குறோம் நாங்க, மண்ணே வரமாட்டேங்குது.
மண்ணு வேணும்னு கேட்டீங்களா அதிகாரிங்களா?
ஆஹ் கேட்டோமே.
ஆ, என்ன சொன்னாங்க?
கேட்டதுக்கு இதோ அங்க போய் எடுங்க, ஏரியில போய் எடுங்க, அங்க போய் எடுங்கன்றாங்க. அங்க போய் பாக்குறாங்க, அங்க மண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ரொம்ப இதுவா பேசுறாங்க. அதனால நாங்க மண் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். அதால நாங்க கஷ்டப்படுறோம். உங்களுக்கு உங்க உங்க மனசு இறங்கி எங்களுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு புண்ணியமா இருக்கும் சார்.